ஆன் பண்ணிட்டேன்.
ஓகே, இப்போ பாருங்கள், பேஷண்ட் வந்து சிவியரான ஹீல் பெயின் ஒரு 3 வீக்ஸாக இருக்குது. இவங்க வந்து நமக்கு ட்ரீட்மெண்ட் நம்ம நிறுவனத்துக்கு வந்திருக்காங்க. எல்லா மொடாலிட்டியும் யூஸ் பண்ணியாச்சு, அந்த பெயின் சப்சைட் ஆகலை. இப்போ பாருங்கள், என்னுடைய நியூரோ மசாஜ் டெக்னிக்கை இப்போ அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ண ஒரு 10 மினிட்ஸில் அந்த பெயின் எப்படி ரெடியூஸ் ஆகி எப்படி மூவ்மெண்ட்ஸ் வருதுன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த நியூரோ மசாஜ் பாயிண்டில் பாருங்கள், டீப் ப்ரெஷர் கொடுத்து இந்த மசாஜ் பண்ணுறோம். அதே மாதிரி அதர் சைடு ப்ரெஷர் பாயிண்ட். ஒரு ஃப்ரிக்ஷனை ரெடியூஸ் பண்ணுறதுக்காண்டி இந்த பவுடரை யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹீலோட மிட் பாயிண்ட், அதாவது பெயினோட ட்ரிகர் இங்கே தான் இருக்கும், பெயின் அதிகமாக இருக்கும். அதில் டீப் மசாஜ் பண்ணுறோம். ரெண்டாவது டவுன்வர்ட் ஃபோர்ஸில் வந்து இந்த மசாஜ் டெக்னிக் வந்து, இந்த நியூரல் மசாஜ் டெக்னிக் வந்து அந்த லிகமெண்ட்ஸ் ஓட ஸ்ட்ரெயினை வந்து ரிலீஸ் பண்ணிடும். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெச் மைல்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா பேஷண்ட் இப்போ மூவ் பண்ண சொல்கிறேன் பாருங்கள், நல்லா பெயின் ஃப்ரீயாக நல்லா மூவ் பண்ணுங்க சார். வலி எப்படி இருக்குது? குறைஞ்சிருக்கா? வலி எப்படி இருக்குது?
நல்லா குறைஞ்சிருக்கு சார். நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைமே நல்லா நல்லா இருக்கு.
பாருங்கள், இப்போ வந்து ஒரு 65%, 65 to 70% வலி நல்லா குறைஞ்சிருச்சு. இதே மருத்துவ முறையை ஒரு 5 டைம்ஸ் கண்டினியூவாக எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த பெயின் கம்ப்ளீட்டாக சப்சைட் ஆயிடும். 100% சப்சைட் ஆயிடும். எந்த விதமான ஒரு மெடிசின்ஸோ வேறு எதுவுமே தேவைப்படாது. மீண்டும் இதுக்கு சில வந்து இயன்முறை எங்களுடைய சைல்டு பிசியோ சேனலில் வந்து சில இயன்முறை எக்ஸசைஸ் போட்டுப்போம். அந்த எக்ஸசைஸையும் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த நியூரோ மசாஜையும் கண்டினியூ பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த குதிங்கால் வலிக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணலாம். நன்றி.